கொடுக்குறாரு நம்ம பிரபண்ணே. நமது குழுவில் உள்ள பிறந்தநாள் காணும் குழந்தைகள் என் ஆசீர்வாதம். நன்றி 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 ஐயா. திவ்யாமா எங்க போயிட்டாங்க? அவங்க தூங்கிட்டாங்கோ. இவர் வேற வந்துட்டாரே அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. ஐயோ வாணி இருக்கியா அப்படிங்கிறாங்க நம்ம ட்ரிபிள். ஓகே மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க நம்ம பர்ஜஸ்டர். தீபசிஸ் இனிமே தான் சாப்பிடணுங்கிறாங்க நம்ம சீல்டு. வணக்கம் தங்க தங்கச்சி கிரிஜா, எனக்கு அரை கிலோ தங்கம் வந்துருச்சே. Thank you Anna, thank you Anna. Beam I am miss you beam அப்படிங்கிறாங்க ட்ரிபிள். என்ன என்னையவா? ஐயோ அப்படி. வாணி எங்க போயிட்ட? கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ள மிஸ் you two. ஐயோ அப்படி போட்டா என் புருஷன் என் புருஷன்ட்ட அடி வாங்கணும் அப்படிங்கிறாங்க பர்ஜஸ்ட். திவ்யாமா போயிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ட்ரெண்டிங்கு. கிரிஜா என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்க முகம் பார்க்கவே நான் இப்ப வந்தேன். அப்படியா? நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு. அங்க பாருங்க, இதுல ஷார்ட்ஸ் வீடியோல போட்டு போய் பாருங்க. ஷார்ட்ஸ் வீடியோல போட்டிருப்பேன், போய் பாருங்கோ. கிரிஜாசி சாப்பிட்டீங்களா? என்ன பேசல? எங்க வீட்டுல இன்னைக்கு சிக்கன் கிரேவி, சாப்பாடு கொஞ்சம் தான் இருக்கும். அதனால வரும்போது பரோட்டா என்கிட்ட சொன்னேன், கிரேவில வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், பரோட்டா என்கிட்ட சொல்லியிருக்கேன். அதுதான் எங்க வீட்டுல ஸ்பெஷல். சீல்டு ப்ரோ நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்க மாலை போட்டிருக்கீங்களா சீல்டு ப்ரோ? பதினாறாவது லைக்கு கிரேட் கிரியக்கா. செம்பா சிஸ்டர் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. கிரேட் கிரியக்காவா? நன்றி நன்றி. செம்பா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பேசல? வந்துட்டாரா? அதான் டேய் ஏன்டா ஏப்பா சோபாமா அங்கேயே இருக்கட்டும், எடுத்துக்கலாம் விடு. இவனுங்க வேற. மெதுவா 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 மெதுவா, வேகமா வராத, மெதுவா. டேய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா.
டாடி வாங்கி கொடுத்தாரு.
சரி இங்கிட்டு வாங்க.
உனக்கு ஒண்ணு போகண்டா.
போப்பா, அப்படி எடுத்துட்டு போ.
ம்.
போ அங்கிட்டு போ. அங்க ஃப்ரிட்ஜ்ல வைப்பா, ஃப்ரிட்ஜ்ல வை. பிஎம் அடிக்க மாட்டாரு மாப்பிள்ளை சொன்னான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க நம்ம ட்ரிபிள். பதினாறாவது லைக் கிரேட் கிரியக்கா. Thank you Semba sister, thank you. சாப்பிட்டீங்களா செம்பா சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? சீல்டு ப்ரோ நீங்க சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம நடிமா. அக்கா ஒர்க்ல இருக்கேன், அட சைலண்ட் வாட்ச் அக்கா. சரிம்மா சரி, ஓகே ஓகே ஓகே. ஒர்க்ல இருக்காங்களாம்பா. பதினாறாவது லைக் கிரீட். என்னது இதே கமெண்ட் வந்துட்டே இருக்குது. போச்சு நெட்டு காலியா உங்களுக்கு? பிஎம் பிஎம் அப்படிங்கிறாங்க ட்ரிபிள். பிஎம் யாரு ட்ரிபிள் யாரு? பர்ஜா சிஸ். ஆமா பர்ஜாஸ் தான்.
பாய் கிரியக்கா, பாய் செம்பா sister, thank you so much bye bye, thank you. Divya ஹாய்ன்னு சொல்றாங்க நம்ம சீல்டு. ஹாய் திவிமாங்கிறாங்க நம்ம சரஸ்மா. Semba name cute, my best friend name. அப்படியா, சூப்பர். நடியா சிஸ், இனிமே தான் சாப்பிடணும், நீங்க சாப்பிட்டீங்களா, என்ன பேசணுங்கிறாங்க சீல்டு. பிஎம் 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 பிஎம்ங்கிறாரு ட்ரிபிள். சீல்டு சாப்பிட்டியா, I miss you அப்படிங்கிறாங்க ட்ரெண்டிங்கு. திவ்யா சாப்பிட்டீங்களாங்கிறாங்க சீல்டு. ஓகே ஆல்மா பாய் அப்படிங்கிறாங்க. ஓகேம்மா பாய்மா, போய் இப்போ ரெஸ்ட் எடுங்க. பாய்மா பாய்மா, thank you so much ma'am. Girija அப்படின்னு கத்துறாரு ட்ரிபிள். வேன் கத்துறீங்கோ, சாப்பிடணும் சீல்டு சிக்கன் அடிக்கிறாங்க நடிமா. வாணி போயிட்டியா? ஆமா அவங்க கிளம்பிட்டாங்க. ட்ரிபிள் ட்ரிபிள் ஏய் சவுண்டு கேக்குது, பாட்டு சவுண்டு. அவங்க கிளம்பிட்டாங்க ட்ரிபிள் ப்ரோ ட்ரிபிள். தீபு சிஸ் என்ன பேசலுங்கிறாங்க சீல்டு. காளான் ரைஸ் சீல்டு அப்படிங்கிறாங்க. காளான் ரைஸா பாரா சரஸ்மா. ஆமா கிரிஜா சிஸ், தோசை இன்னைக்கு. ஆஹா தோசையா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வேணாம், பிடிச்சிருக்கா கொஞ்சம்.
ஓ
எனக்கு ஒன்றும் போக வேண்டாம். எங்களுக்கு இது வாங்கி தர சின்ன பாட்டில்.
ம்
பாப்பா பாட்டில்.
சரி போ. சாரி ஆளுங்கிறாங்க. ஓகே ஓகே ஓகே, நீ டியூட்டி பாரு போமா, போய் டியூட்டி பாரு. ஹாய் ஆளுன்னு ஹார்ட் கொடுக்குறாங்க திவ்யமா. திவ்யா ஒய் அப்படிங்கிறாங்க. அவங்களால ஆன்சர் பண்ண முடியலன்னு.
இதா போறோம்.
எங்க போன திவ்யமா அப்படின்னு அழுகுறாரு. சரி சரி ஓகே ஓகே கதை சத்து.
வா போடு, நீ போட்டுக்க.
எங்க போன திவ்யமாங்கிறாங்க நம்ம ட்ரெண்டிங்கு. பாய் ஆளுங்கிறாங்க. ஓகே நடிமா, பாய் பாய் போய் சமைங்க. Thank you நடிமா. திவ்யாமான்னு ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம சரஸ்மா. சூப்பர் தீபு சிஸ், காளான் ரைஸ் எனக்கு காளான் பிடிக்கும். பாய் நடிமா, நானும் போறேன் பாய் அப்படிங்கிறாங்க. ஐயோ.